மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 29, சிலந்தி பூச்சி, ஆயத்து 50 முதல் 69 வரை. அவருடைய இறைவனிடமிருந்து அவர் மீது அத்தாட்சிகள் ஏன் இறக்கப்படவில்லை என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். அத்தாட்சிகளெல்லாம் அல்லாவிடம் உள்ளன. ஏனெனில் நான் வெளிப்படையாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான் என்று நீர் கூறுவீராக. அவர்களுக்கு வழிகாட்டும் இவ்வேதத்தை நாம் உம்மீது இறக்கியிருக்கின்றோம் என்பது அவர்களுக்கு போதாதா? நிச்சயமாக அதில் பேர் அருட்கொடையும் நம்பிக்கை கொண்ட சமூகத்தாருக்கு சிந்தனை தெளிவும் இருக்கின்றன. எனக்கிடையிலும் உங்களுக்கிடையிலும் சாட்சியாக இருக்க அல்லாவே போதுமானவன். வானங்களிலும் பூமியிலும் இருப்பவற்றை அவன் அறிகின்றான். எனவே எவர் பொய்யானவற்றை நம்பி அல்லாவை நிராகரிக்கின்றார்களோ அவர்கள்தாம் நஷ்டவாளிகள் என்று நீர் கூறும். இன்னும் வேதனையை பற்றி அவர்கள் உம்மை அவசரப்படுத்துகின்றார்கள். மேலும் குறிப்பிட்ட தவணை ஏற்படுத்தப்படாதிருப்பின் அவ்வேதனை அவர்களுக்கு வந்திருக்கும். எனினும் அவர்கள் உணர்ந்தறியாத நிலையில் அவர்களிடம் அது திடீரென வந்து சேரும். அவ்வேதனையை அவசரப்படுத்துமாறு அவர்கள் உம்மை கேட்கின்றார்கள். ஆனால் நிச்சயமாக நரகம் நிராகரிப்பவர்களை சூழ்ந்து கொள்வதாக இருக்கிறது. அந்நாளில் அவ்வேதனை அவர்களுக்கு மேலிருந்தும் அவர்களுடைய கால்களுக்கடியிலிருந்தும் அவர்களை மூடிக்கொள்ளும். நீங்கள் செய்து கொண்டிருந்ததை சுவைத்து பாருங்கள் என்று கூறுவான். நம்பிக்கை கொண்ட என் அடியார்களே, நிச்சயமாக என் பூமி விசாலமானது. ஆகையால் நீங்கள் என்னையே அழையுங்கள். ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுகிக்கக்கூடியதே ஆகும். பின்னர் நீங்கள் நம்மிடமே மீள்விக்கப்படுவீர்கள். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்களை சதா கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனபதியிலுள்ள உயர்ந்த மாளிகைகளில் நிச்சயமாக நாம் அமர்த்துவோம். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். செயல்கள் புரிவோரின் கூலியும் பாக்கியம் மிக்கதாகவே உள்ளது.
அவர்கள் பொறுமையை மேற்கொண்டார்கள். மேலும் தங்கள் இறைவன் மீதே பொறுப்பேற்படுத்துகின்றார்கள். அன்றியும் எத்தனையோ உயிரினங்கள் தங்கள் உணவை சுமந்து கொண்டு திரிவதில்லை. அவற்றுக்கும் உங்களுக்கும் அல்லாதான் உணவளிக்கின்றான். இன்னும் அவன் செவி மடுப்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான். மேலும் நீர் இவர்களிடத்தில் வானங்களையும் பூமியையும் படைத்து சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தி இருப்பவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்றே இவர்கள் திட்டமாக கூறுவார்கள். அவ்வாறாயின் அவர்கள் எங்கே திருப்பப்படுகிறார்கள்? அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு தேவைகளை விசாலமாக்குகின்றான். தான் நாடியவர்களுக்கு சுருக்கியும் விடுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொன்றையும் அறிந்தவன். இன்னும் அவர்களிடம் வானத்திலிருந்து நீரை இறக்கி பிறகு அதை கொண்டு இப்பூமியை அது இறந்த பின் உயிர்ப்பிப்பவன் யார் என்று நீர் கேட்பீராயின் அல்லாஹ் என்றே இவர்கள் திட்டமாக கூறுவார்கள். புகழனைத்தும் அல்லாவுக்கே உரியது என்று கூறுவீராக. எனினும் இவர்களில் பெரும்பாலானோர் அறிந்து உணர மாட்டார்கள். இன்னும் இவ்வுலக வாழ்வு வீணும் விளையாட்டுமே அன்றி வேறில்லை. இன்னும் நிச்சயமாக மறுமைக்குரிய வீடு திடமாக அதுவே வாழ்வாகும் இவர்கள் அறிந்திருந்தால். மேலும் அவர்கள் மரக்கலங்களில் ஏறிக்கொண்டால் உள்ளச்சத்துடன் சத்தியத்தை ஏற்றவர்களாக அல்லாஹ்வையே பிரார்த்திக்கின்றனர். ஆனால் அவன் அவர்களை கரைக்கு கொண்டு வந்து விடுங்கால் அவர்கள் இணை வைக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு அளித்துள்ளவற்றுக்கு அவர்கள் மாறு செய்து கொண்டு சுகங்களை அனுபவிக்கட்டும், பின்னர் அறிந்து கொள்வார்கள். அன்றியும் சூழவுள்ள மனிதர்கள் அள்ளிச் செல்லப்படும் நிலையில் நாம் பாதுகாப்புக்கு ஏற்ற தலமாக ஆக்கியிருப்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? இன்னும் அவர்கள் பொய்யானவற்றை நம்பி அல்லாவின் பாக்கியங்களை நிராகரிக்கின்றார்களா? அன்றியும் அல்லாவின் மீது பொய்யை இட்டுக்கட்டுபவனை விட அல்லது தன்னிடம் சத்தியம் வந்தபோது அதனை பொய்ப்பிப்பவனை விட அநியாயம் செய்பவன் யார்? நிராகரிப்பவர்களுக்கு ஒதுங்குமிடம் நரகத்தில் அல்லவா இருக்கிறது?
மேலும் எவர்கள் நம்முடைய வழியில் முயல்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களை நம்முடைய நேரான வழியில் நாம் செலுத்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோருடனேயே இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.